அறிமுக விழா முதன்மை விருந்தினர் கவிஞர் திரு தங்கமூர்த்தி தாளாளர் ஸ்ரீ வெங்கடேசவா கல்வி குழுமம் புதுக்கோட்டை அவர்களை ஹோம் சர்வீஸ் கிட் மற்றும் கீயை செவிலியர் மற்றும் ஆம்புலன்ஸ் டிரைவரிடம் வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
புதுக்கோட்டையினுடைய இனிய முகமாக, புதிய முகமாக, மருத்துவ சேவையில் சிறந்த முகமாக இருக்கிற பி வெல் மருத்துவமனையினுடைய புதிய அறிமுகமாக ஹோம் கேர் சேவைகள் தொடக்க விழாவிற்கு மூத்த அறுவை சிகிச்சை நிபுணர் மட்டுமல்ல, புதுக்கோட்டையின் முதல் அறுவை சிகிச்சை நிபுணர், எங்கள் பெருமைக்கும் வணக்கத்திற்கும் உரிய எங்கள் குடும்பத்தில் மூத்தவர் டாக்டர் கே சண்முகசுந்தரம் அவர்களே, அறமண செம்மல் என்கிற பட்டத்தை இன்றளவும் மக்கள் மத்தியிலே எப்போதும் நிலைத்து வைத்திருக்கிற அண்ணன் சீனு சின்னப்பா அவர்களுடைய தவ புதல்வர், பேக்கரி மகாராஜ் நிறுவனத்தை புதிய திசை நோக்கி எடுத்துச் செல்கிற அருமை சகோதரர் சீனு அருண் சின்னப்பா அவர்களே, மாவட்ட வர்த்தகர் கழகத்தினுடைய தலைவர், புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தகர் கழகத்தை ஒரு மிகச்சிறந்த சாரதியாக இருந்து வழிநடத்தி செல்கிற அருமைக்குரிய அண்ணன் சாகுல் அமீத் அவர்களே, வருகை தந்திருக்கிற மூத்த குழந்தைகள் நல மருத்துவர், சமூக சேவகர், விரைவில் இந்தியாவினுடைய பாரத ரத்னா விருது பெறக்கூடிய அளவிற்கு சேவைகளை ஆற்றி வருகிற டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட பல்வேறு ரோட்டரி சங்கங்களிலிருந்து வருகை தந்திருக்கிற மூத்த தலைவர்கள், இந்த ஆண்டினுடைய தலைவர்கள், செயலாளர்கள் உள்ளிட்ட நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். பி வெல் மருத்துவமனை நமக்கெல்லாம் தெரியும், ஒரு மிகச்சிறந்த மருத்துவ சேவையை ஆற்றி வருகிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொன்னவன் மிகப்பெரிய ஞானியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைய கால இயற்கையினுடைய கால மாறுபாடு பழக்கத்தில் பல விதமான உடல் மாற்றங்கள் நம்மிடையே நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்ப அந்த மாதிரி இருக்கிறப்ப இப்ப எங்களுடைய பெருமைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் மேடை ஏறுறதுக்கு சிரமமா இருக்கு, நான் உட்கார்ந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. சிரமமா இருந்தாலும் நான் கால் வலியோட ஏறிடுறேன்னு சண்முகசுந்தரம் டாக்டர் சொல்றாரு. அதையெல்லாம் மீறி எப்ப ஓட சொன்னாலும் ஓடிடுவேன்னு நம்ம வழக்கறிஞர் ஐயா சொக்கலிங்கம் சொல்றாரு. ஏன்னா அவர் யோகா அந்த மாதிரியான பழக்கங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கிறவர். இப்ப ஹஜ்ஜுக்கு போச்சோன்னா கூட போயிட்டு மறுபடியும் வந்து அங்கே இறை வழிபாடை முடிச்சுட்டு அடுத்த பிளைட்ல வந்துருவேன்னு ஐயா சாகுல் ஹமீது சொல்றாரு. டெய்லி பிரியாணி சாப்பிடுறவரு. இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு அருணுக்கெல்லாம் டாக்டர் ஸ்வேதாவுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் என்ன ஒரு இதுன்னு கேட்டா, இப்ப இவங்கெல்லாம் இவ்வளவு இதா இருக்காங்க, நம்மளுடைய காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த பயத்தை எல்லாம் போக்குறதுக்கு, வீட்டுல இருக்கிற முதியோர்களுடைய கவலைகளை போக்குறதுக்கு, வீட்டுல இருக்கிற பெரியவங்களுடைய கவலைகளை போக்குறதுக்கு, திடீர்னு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு ஏதோ ஒரு வீட்டுல ஒரு ஷாக்கு, வீட்டுல ஏதோ ஒரு பிரச்சனைன்னா வீட்டுக்கே ஓடி வந்து மருத்துவம் பார்க்கிற ஒரு புதிய சேவையை பி வெல் மருத்துவமனை தொடங்கி இருப்பது நம்முடைய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய பாராட்டை, வரவேற்பை அது பெற்றிருக்கிறது. காரணம், வீடு தேடி ஒரு மருத்துவம் வருகிற போது ஒரு அச்சமில்லாத வாழ்க்கை மக்களுக்கு இருக்கும். நிறைய பேர் அவங்க வரவேற்புரையில சொன்னாங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல வந்து நாங்க மருத்துவ சேவை வழங்குகிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மருத்துவ சேவை வந்து எந்த நேரமும் தேவைப்படுகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு. ஏன்னா அண்மையில ஒரு முதியவரை நான் வந்து பொங்கல் திருநாள்ல போய் பார்க்க ரொம்ப சோர்வா இருந்தார். என்னன்னு கேட்டேன், ஏதோ ஒண்ணு சாப்பிட்டேன், ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அப்படின்னாரு. ஃபுட் பாய்சன் வந்து சாப்ப அவருக்கு எண்பது வயது. ஃபுட் பாய்சனுக்கு என்ன காரணம்னா, அவரு சாப்பிட்டுருக்கிறாரு, ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்டேன் அப்படின்னாரு. சப்பாத்தி எப்ப போட்டது அப்படின்னு கேட்டேன், அன்னைக்கு போட்டது அப்படின்னாரு. சைட் டிஷ் அப்படின்னு கேட்டேன், தெரில என்னைக்கு போட்டதுன்னு தெரில அப்படின்னாரு. ஏன்னா என்னைக்கு ஃப்ரிட்ஜ் வந்துச்சோ வீட்டுல அன்னைக்கு நோய் வந்துருச்சு. வீட்டுல வந்து கம்ஃபர்ட் ஜோனுக்கு நம்ம போக போக நோயினுடைய அது அதிகமாகிக்கிட்டே இருக்கு. வீட்டுல ஒரு மனைவி கிட்ட கணவன் சொன்னானா, இங்க வாம்மா, இந்த புளிக்குழம்பு வச்சிருக்கீல்ல, என்னம்மா பிரமாதமா இருக்கு, போன மாசம் பத்தாம் தேதி வச்சில்லம்மா, அதே மாதிரியே டேஸ்ட் இருக்கேம்மா, அதே தான் அப்படின்னாலாம் அவ. போன மாசம் பத்தாம் தேதி வச்சதுதான் அதே புளிக்குழம்பு தான், அதுல வேற ஒண்ணும் கிடையாது. அந்த பத்தாம் தேதி வச்ச புளிக்குழம்பு மோகன்ராஜன் எனக்கு தெரியாது இல்லை, என்ன ஆகும் அது? அப்ப ஒரு எப்ப ஃப்ரிட்ஜில இருந்து வச்சு எடுத்து போடுறோமோ அப்போவெல்லாம் நம்ம வந்து நோய்க்கு பழகிக்கிற வேண்டியதுதான் அப்படின்னு இருக்கு. பழங்கள் நிறைய சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொல்றாங்க. ஏபிசி எடுத்துக்கங்க, ஆப்பிள், பீட்ரூட்டு கேரட்டு சாப்பிடுங்கன்னு ஏபிசி எடுத்துங்கன்னு டாக்டர் அட்வைஸ் பண்றாங்க. டயத்துக்கு சாப்பிடுங்கன்னு டாக்டர் அட்வைஸ் பண்றாங்க. ஆனா எந்த டாக்டரும் டயத்துக்கு சாப்பிட்றது இல்லை. கேளுங்க, இந்த டாக்டர் டயத்துக்கு சாப்பிட்றாரா, அந்த டாக்டர் சாப்பிட்றாரா, ஸ்வேதா டாக்டர் சாப்பிட்றாங்களா? எந்த டாக்டரும் டயத்துக்கு சாப்பிட்றது இல்லை. ஆனா டாக்டர்ஸனோட அட்வைஸ் டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, ஏபிசி எடுத்துங்க, ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கங்க, வெஜிடபிள்ஸ் எடுத்துங்க அப்படிங்கிறாங்க. வெஜிடபிள்ஸ் வந்து இந்த கம்ஃபர்டர் சோஃபா போட்டு அதுக்கு சைட் டிஷ் பத்து சைட் டிஷ் வச்சு அதுக்கப்புறம் அந்த சாப்பிடுறதும் சரியில்லை, அது சாப்பியானது ரோட்டோரமா யாராலையும் சீண்டப்படாம கிடக்கு. பழங்களும் காய்கறிகளும் பாத்தீங்கன்னா ரோட்டு ஓரமா நீங்க இருக்கீங்க, நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னு பெர்னாட் ஷாட்ட கேட்டாங்களாம். ஏன்னா பெர்னாட் ஷாங்கிறவர் வந்து ஷாப்பிங் மால் ஓபன் பண்ணியிருக்கிறாரு. அப்ப என்ன கருத்து சொல்லுவாருன்னு எல்லாரும் ஆவலா வந்து பிரஸ் எல்லாம் உட்கார்ந்து பெர்னாட் ஷாட்ட கேட்கிறப்ப பெர்னாட் ஷா சொன்னாராம், இந்த வாழ்க்கையில இந்த உலகத்துல எனக்கு தேவையில்லாத அது எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு எது எது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது பூரா பில்லிங் ஐட்டம்ல இருக்கும். நீங்க குழந்தைய தூக்கிட்டு போனீங்கன்னா அந்த குழந்தைங்க என்ன பண்ணுவான், இதுல இருந்து ரெண்டை தூக்கி போடுவான், அதுல இருந்து ரெண்டை தூக்கி போடுவான், அதுல இருந்து ரெண்டை தூக்கி போடுவான். அவனே அந்த பேஸ்கெட்டை ஃபில் பண்ணிடுவான். ஃபில் பண்ணிட்டு ஒரு உத்தரவு போடுவான் அப்பாவுக்கு அம்மாவுக்கு, இதுல இருந்து ஒண்ணு எடுத்தா கூட நான் சூசைட் பண்ணிக்கிறேம்மா. அப்ப அந்த அதெல்லாம் தாண்டி இந்த வீட்டுக்குள்ள வந்து இதெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நம்மளுடைய மருத்துவ தேவை வந்து ரொம்ப நிறைய இருக்கு. அதுல பி வெல் ஹாஸ்பிட்டல் ரொம்ப பாரம்பரியமான இடம் இது. ஆஹ் புவனா நர்சிங் ஹோம்னு புவனா குழந்தையா இருக்கிறப்ப தொடங்கப்பட்ட ஒரு அருமையான மருத்துவமனை இது. அந்த மருத்துவமனையில இப்ப என்னுடைய மகள் இருக்கா, காவியான்னு ரெண்டாவது மகள். அவளுக்கு திருமணமாகி அவளுக்கு குழந்தைய பிறந்து அவ ரொம்ப அருமையான லைஃப்ல இருக்கிறாங்க. காவியா பிறந்து காவியாவுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு நான் வர்றப்ப டாக்டர் சண்முகசுந்தர டாக்டரையும் டாக்டர் ராமதாஸ் டாக்டரையும் தான் பார்த்தேன். ரெண்டு பேரும் கொடுத்த அட்வைஸ்ல இவங்க ரெண்டு பேரும் டாக்டர் அறிமுகப்படுத்தின டாக்டர் கிரி தான் வந்து இந்த குழந்தைய வந்து காப்பாத்தி இன்னைக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த மருத்துவர்கள் இங்க இருக்கிறாங்க, இவங்க தான் அதுக்கு காரணம். அப்ப அந்த டெய்லி வந்து நான் சாரை பார்ப்பேன், சண்முகசுந்தர சாரை டெய்லி பார்ப்பேன். அவரு டாக்டர் கிரியை போய் பாருங்க அப்படிம்பாரு. நான் கூட எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு, இங்கே தான் உட்காந்து அது ஹாஸ்பிட்டலில் கேட்டேன், சார் கிரி சார் எங்கே இருக்காரு? தில்லை நகர்ல இருக்காரு, போய் பாருங்க அப்படின்னாரு. சார் தில்லை நகர்ல எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டேன். பெட்ரோல் பங்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னாரு. நான் அப்பவும் கேட்டேன், இப்ப எந்த பெட்ரோல் பங்கு பக்கத்துல அப்படின்னு.